Hi, welcome to Amma Win Anjarai Petti. Amma Win Anjarai Petti சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது karivadagam எப்படி பண்ணுறதுன்னு தான். இந்த கறிவடகம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா thalipu vadagam சொல்லுவாங்க. ஒரு தடவை இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா வேறு எதையுமே நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. இது மட்டுமே போதுமானது. ரொம்ப ஸ்மெல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் இதுக்கு சின்ன வெங்காயம் 3 கிலோ எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதோட தலைப்பகுதியையும் கீழ்ப்பகுதியையும் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கணும். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவும் எடுக்க வேண்டாம், சின்னதாகவும் எடுக்க வேண்டாம், ரொம்ப மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட தேவையில்லாத தோல்கள் எல்லாம் நீக்கிடுங்க. ஒரு தடவை இப்படி புடச்சிங்கன்னா வந்துடும். இதை வந்து 1 2ஆக கட் பண்ணிக்கோங்க. உங்கள் சைஸ் தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய வெங்காயமாக இருந்தால் 3 பீஸாக கட் பண்ணிவிட்டு, இப்போ காலையில் வெட்டுறீங்க அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே ரூம் டெம்பரேச்சரில் நல்லா துணி விரித்து வீட்டுக்குள்ளேயே போட்டு நல்லா ஒலாத்தி எடுத்துக்கோங்க காத்தோட்டமாக. எடுத்துகிட்டு ஈவினிங் போல் அதை திருப்பி புடச்சிங்க அப்படின்னா அந்த தோல்கள் எல்லாம் இன்னும் நீங்கிட்டு நல்லா கெட்டியான வெங்காயம் மட்டும் நமக்கு கிடச்சிரும். நல்லா அகலமான பாத்திரத்தில் அந்த வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கூட 2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 பிடி கல்லுப்பு, 150 கிராம் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நொறுங்க பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ சொல்கிற மெஷர்மெண்ட்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் 3 கிலோக்கான அளவை சொல்லிக்கிட்டு இருக்கேன். பட் நான் டிஸ்கிரிப்ஷனில் 1 கிலோக்கு எவ்வளோ தேவையோ அதை நான் வந்து போடுறேன். அதை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் 1 கிலோ ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் 1 கிலோ போட்டாலே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 months வரைக்கும் கரெக்டாகவே வந்துடும். இப்போ இது கூட 150 கிராம் வெந்தயம், 150 கிராம் சோம்பு, 450 கிராம் உடச்ச உளுந்து எடுத்துக்கோங்க. தோல் உளுந்து இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நார்மலான உளுந்தே எடுத்துக்கோங்க, ஒயிட்டே எடுத்துக்கோங்க. மற்ற இது வெந்தயமும் உளுந்தும் பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து நார்மலாக ஊற வைக்கிற மாதிரி 3 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. இந்த சோம்பு மட்டும் தண்ணி நிறையா சேர்க்காம தொளிச்சு தொளிச்சு இப்படி நமுத்து எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தொளிச்சு தொளிச்சு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 3 மணி நேரம் எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயமும் 3 மணி நேரம் ஊறணும், இந்த 3 பொருளும் 3 மணி நேரம் ஊறணும். 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்கோங்க. இதை ரொம்ப அரைச்சிடக்கூடாது, ஏன்னா மாவு மாதிரி போயிடுச்சு அப்படின்னா தாளிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், சீக்கிரமும் கெட்டு போயிடும். ஸோ அதனால் அந்த 1 2ஆக உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த ஊறி இருக்க அந்த தண்ணியிலையே வந்து நமுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நமுத்து எடுத்துருக்கோம் இல்லையா, இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் ஆல்ரெடி ஊற வச்சு 3 மணி நேரம் வச்சுருக்கோம்ல, இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கோங்க. இப்படி லேயர் லேயராக ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கை எவ்வளோ உங்களால் ஃபோர்ஸ் கொடுத்து பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கையினால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயமும் இந்த மற்ற பொருட்களும் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும், அந்த அளவுக்கு வரணும். இந்த வெங்காயம் வந்து அதில் உள்ள அந்த தண்ணி வந்து இந்த மற்ற பொருட்களோடையும் அப்படியே நமுந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோ இறுக்கமாக பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நொறுங்க பிசைஞ்சு நல்லா அமர்த்தி வச்சுடு, நல்லா அமுக்கி வச்சுடுங்க.
அமுக்கி வச்சதுக்கப்புறம் அந்த சூட்டுலேயே பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஒரு வெந்த மாதிரி ஒரு அதோட தன்மை வந்து கொஞ்சம் மாறி வரும். ஸோ நல்லா சூடு கொடுக்குற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா அமுத்தி இப்போ காலையில் நீங்கள் காய வச்சிங்க அப்படின்னா ஈவினிங் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. காலையில் எழுந்திரிச்சு திருப்பி அது எல்லாத்தையும் உதுத்துடுங்க. உதுத்துட்டு நல்லா வெயிலில் ஒரு துணி விரிச்சிட்டு நல்லா இதை வந்து உதுத்து விடுங்க. உதுத்து விட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா காய வைங்க. காய வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ காலையில் நம்ம வந்து காய வச்சுருக்கோம் அப்படின்னா மத்தியானம் ஒரு 12 மணியை போல் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டால் போதும். ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நம்ம நல்லா காய வச்சு இப்படி எடுத்துட்டோம்னா நல்லா பொல பொலன்னு வந்துடும். அது கூட அதை வந்து திருப்பி நல்லா பிசைஞ்சு திருப்பி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் போல் ஒரு 1/4 லிட்ரு நல்லெண்ணெயை அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றா ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. இது கூட நான் இன்னொரு பொருள் சேர்த்துருக்கேன். அது வந்து நான் வீடியோவில் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சி, எக்ஸ்ட்ரீம்லி சாரிங்க. நான் அது எப்படின்னு சொல்லி ஓரலாக சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து உளுந்து, 3 ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டையும் நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இட்லிக்கு எப்படி அரைப்போம் அந்த மாதிரி அரைச்சி எடுத்து அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட 3 பல்லு பூண்டு, 2 ஸ்பூன் மிளகு. ஒரு ரசத்துக்கு எப்படி நம்ம வந்து நச்சிட்டு போடுவோம்ல அந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்து அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. உளுந்து, கடலை எண்ணெய், பூண்டு, இது கூட பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மிளகு, இது கூட ஒரு பிடி ஒரு பிடி வந்து கருவேப்பிலையை வந்து 1 2 பிச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அந்த உளுந்து நல்லா சேர்க்கும் போது தான் நம்ம இறுக்கமாக பிடிக்கிற அளவுக்கு வரும். அந்த உளுந்தும் அந்த எண்ணெயும் வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. அப்போ தான் இந்த உருண்டையை வந்து இறுக்கமாக பிடிக்க முடியும். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ஓவர் நைட் ஊற வச்சுடுங்க. காலையில் எழுந்திரிச்சு திருப்பி நல்லா நொறுங்க பிசைஞ்சிட்டு உங்கள் கையினால் எவ்வளோ பெருசாக வந்து இந்த உருண்டையை வந்து பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பெருசாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா இது காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட அளவு வந்து பாதி அளவாக அப்படியே கம்மியாயிடும். ஒரு முக்கால்வாசியிலேருந்து பாதி அளவு வரைக்கும் கம்மியாயிடும். ஸோ அதனால் எவ்வளோ பெருசாக உங்களால் பிடிக்க முடியுமோ அவ்வளோ பெருசாக நல்லா இறுக்கமாக அமுக்கி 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 இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா வளவளன்னு வந்துடும். ஏன்னா எண்ணெயெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் வளவளன்னு வந்துடும். சப்போஸ் அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வளவளப்பு தன்மை இல்லை, ஏதோ வந்து கொஞ்சம் காய்ஞ்சது பத்தலை, இல்லை எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த உருண்டையை வந்து இறுக்கமாக பிடிக்க முடியாது. அந்த நேரத்தில் ஒரு 50 கிராம் உளுந்தை மட்டும் ஊற வச்சு இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி திருப்பி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து எப்போ அப்படின்னா மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு அதில் என்ன பழக்கம்னு தெரியலைங்க, எல்லோரும் அருகம்புல் வைப்பாங்க. ஏன்னா கணபதியை வணங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. ஸோ அதையே நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன்.
இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஒரு ஆரஞ்சு சைஸுக்கு நல்ல பெரிய உருண்டையாக உருட்டியிருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு 3 இயர்ஸ் வரைக்குமே நல்லா கெடாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்படி சாமி கும்பிட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா என்னென்னு எனக்கு தெரியலைங்க. இதை வந்து 10லேருந்து 15 நாள் நல்லா காய வச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு 3 டேஸ் பார்த்திங்கன்னா இப்போ காலையில் காய வைக்கிறோம் அப்படின்னா ஈவினிங்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திருப்பி இருக்கணும். எவ்வளோ இருக்க முடியுமோ அந்தளவுக்கு இருக்கணும். அப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் தன்மை அப்படியே வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இறுக்கி சாயந்தரம் வச்சுடுங்க. திருப்பி காலையில் காய வைக்கும்போதும் அதே மாதிரியே இறுக்கி இறுக்கிட்டு காய வைங்க. சாயந்தரமும் அதே மாதிரி இறுக்கி இறுக்கி காய வைங்க. இது மாதிரி ஒரு 3 நாள் மட்டும் செய்யுங்க. மற்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இறுக்கி இறுக்கி பண்ண வேண்டாம். அது ஏன்னா நல்லா காஞ்சிருக்கும். ஸோ நார்மலாக எடுத்து வச்சாலே போதுமானது. இப்போ உடச்சி பார்த்தீங்கன்னா நடுவில் அந்த எந்த எண்ணெய் கசகசப்பு ஈரத்தன்மை எதுவுமே இல்லாமல் இருந்ததுன்னா நம்மளோட karivadagam ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இது வந்து தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டாலே போதும். ஒரு உருண்டை எடுத்துகிட்டு உடச்சி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க தேவையில்லை. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Amma Win Anjarai Petti சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.